இன்றைக்கு நாங்கள் சீரியல் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொன்னால், சிறகடிக்க ஆசை சீரியலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது விஜய் தொலைக்காட்சியில் வந்து டாப் சீரியலாக வந்து இருக்கிறது தான் வந்து சிறகடிக்க ஆசை தொடர். ஸோ அதை பற்றி பார்ப்போம் வாங்க. என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், நகைக்கான பிரச்சனை வந்து முடிவுக்கு வந்துட்டு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாமலையும் விஜயாவும் வந்து பேசிட்டாங்க. அப்புறம் வந்து மனோஜ் வந்து ரூபா வந்து 2 லட்சத்தையும் வந்து திருப்பி கொடுத்துருக்காரு. அதுக்கு பிறகு வந்து முத்து மீனாவும் வந்து அது புதிய காரும் வந்து வாங்கித்தாங்க. அதனை வந்து ஓட்ட ஒரு நபரையும் வந்து போட்டு தொழிலும் வந்து தொடங்கி விட்டார்கள். இன்றைய எபிசோடில் பார்த்தீங்கன்னு சொன்னால், மனோஜ் என்னை யாரோ ஏமாற்ற போகிறார்கள் என சாமியாரிடம் வந்து சென்று காமெடி செய்து கொண்டு வருகிறாராம். அதுக்கு பிறகு மீனாவிடம் வந்து ஒரு பூக்கடைக்காரி வந்து ஒரு பெண்மணி வந்து நீ பெசரட்டு செய்வியா அப்படின்னு கேட்குறாங்களாம். அதெல்லாம் நல்லா செய்வது நான் அப்படின்னு சொல்கிறாங்களாம். அதை உன் புருஷனுக்கு செய்து கொடு, அவர் வந்து பாராட்டுறாரா அப்படின்றத பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி சொல்ல, இதெல்லாம் புருஷன் பாராட்டுவார் என மீனா வந்து கூறுகிறாராம். பிறகு 50 ரூபா வந்து பந்தயம் அப்படின்னு சொல்லி அந்த பெண் கூற, மீனாவோ வந்து எனது புருஷனுக்காக வந்து நான் 5000 கூட பந்தயம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாவாம். ஆனால் வந்து முத்து வந்து சாப்பிட்டு விட்டு வந்து எதுவும் சொல்லாமல் கிளம்புறார் அப்படின்றதான் வந்து இன்றைய சீரியலுக்கான எபிசோட்.